ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து ஒரு லாங் டைம்க்கு அப்புறம் நம்மளோட சேனல்ல வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் போல நம்ம வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ வந்து பர்சனல் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸால வந்துட்டு நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா நம்ம வீடியோஸ் போடுவோம். இப்போ வந்து என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாட்டர்டே சண்டே நீங்க ஆர்டர் பண்ற எல்லா பொருளுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இங்க நாங்க போடுற வீடியோல வர கலெக்ஷன்ஸ் இல்லாம பிஃபோரா இருக்க எந்த பொருள் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ஓவரால் தமிழ்நாடு வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஆஃபர் வந்துட்டு பாத்தீங்கன்னா Saturday Sunday Sunday night ten o'clock வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம இந்த ரெண்டு நாளுமே பாத்தீங்கன்னா நம்ம புது புது கலெக்ஷனா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான sling bag, hand bag collections எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னா வியூ பண்றோம். ஸோ நீங்க வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க வந்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்லிங் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஜிப் கொடுத்துருப்பாங்க ஃப்ரண்ட்ல. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just one eighty rupees, free shipping, overall Tamil Nadu free shipping. So இதுல உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஸ்பேஸ் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான sling bag, just one eighty rupees, free shipping. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் மட்டும்தான். ஸோ ஒரு சூப்பரான ஸ்லிங் பேக். இதுல வந்து கலர்ஸ் வந்துட்டு இருக்கு, ஷோ பண்றேன். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான மெட்டீரியல், குவாலிட்டி இஷ்யூஸே வராது. குவாலிட்டியில ஒரு பக்காவான குவாலிட்டி இது. நீங்க பேக்கை வீடியோல பார்க்கும்போதே தெரியும், ஒரு சூப்பரான குவாலிட்டி. ஸோ வந்து ஒரு செவன் கலர்ஸ் போல நாங்க வந்து வியூ பண்ணியிருக்கோம். ஸோ எது வேணுமோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.